அனைவருக்கும் வணக்கம். ஃபிங்கர் stiffnessக்கு என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படின்றத இன்றைக்கி பார்க்கலாம். நிறைய பேருக்கு அடிப்பட்ட பிறகு அந்த ஃபிங்கர் வந்து கரெக்டாக மொபிலைஸ் பண்ணாமல் விட்டுடுறாங்க. த்ரீ மந்த் கழிச்சு, ஃபோர் மந்த் கழிச்சு எனக்கு ஸ்டிஃபாக இருக்குது, இது நல்லா ஃபுல் ரேஞ்ச் வந்து வரணும் அப்படின்ட்டு வந்து வராங்க. இயர்லியாகவே நீங்கள் வந்து ஒன் மந்தில் வித்தின் ஃபிஃப்டீன் டேஸில் நீங்கள் வந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இது மொபிலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபுல் ரேஞ்ச் கொண்டு வர முடியும். ஃபிங்கர் எப்படி மொபிலைஸ் பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் ஃபிங்கரை எப்படி பெண்ட் பண்ணாமல் ஃபுல்லாக நக்கிள்ஸை பெண்ட் பண்ணி பெண்ட் பண்ணுங்க. ஃபிங்கர்ஸு ஃபுல்லாக நக்கிள்ஸ் பெண்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி டெய்லியும் வந்து ten times three to five sets வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். செல்ஃபாக பண்ணும்போது நீங்கள் உங்கள் ஹேண்டை பெண்ட் பண்ணிவிட்டு நல்லா ரோல் பண்ணி இந்த மாதிரி கொண்டு வரணும். நக்கில் ரெண்டு டிஐபி பிஐபி ஜாயின்ட் சொல்லுவாங்க, அதை நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு ரோல் பண்ணி ஸ்ட்ரைட்டாக கொண்டு வாங்க. இதை ப்ரெஸ் பண்ணி ரோல் பண்ணுங்கள். அதே மாதிரி ஃபிங்கர் ஃபஸ்ட்டு டிஐபி ரெண்டு ஜாயிண்ட்டும் இந்த மாதிரி நல்லா ஃப்ளெக்ஸ் பண்ணி ரோல் பண்ணுற மாதிரி கொண்டு வாங்க. ரெண்டு ஜாயிண்ட் சேர்த்து நீங்கள் வந்து ரோல் பண்ணலாம். இந்த மாதிரி ஃபுல் பெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ரோல் பண்ணுங்க. இப்போ செல்ஃபாக வந்து எப்படி ரெண்டு ஜாயிண்ட்டும் செப்பரேட்டாக மொபிலைஸ் பண்ணலாம் அப்படின்னா, உங்கள் ஃபிங்கர் வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சு ப்ளேஸ் பண்ணிவிட்டு உங்கள் தம்பால் இந்த சென்டர் வந்து லாக் பண்ணிவிடுங்க சார் பிஐபி ஜாயிண்ட்டை. இப்போ டிஐபி வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து ப்ரெஸ் பண்ணி மொபிலைஸ் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பிஐபி ஜாயிண்ட்டை மொபிலைஸ் பண்ணுறது அப்படின்னா நீங்கள் ஹோல்ட் பண்ணிவிட்டு தம்பை இங்கே லாக் பண்ணிவிட்டு மொத்தமாக இந்த ஹேண்டை யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பெண்ட் ஸ்ட்ரைட் இது பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து செல்ஃபாக வந்து மொபிலைஸ் பண்ண, நான் இந்த ஃபிங்கரில் பண்ணி காமிக்கிறேன். நெக்ஸ்ட்டு இப்போது இங்கே வந்து ஃபஸ்ட்டு ஜாயிண்ட்டு, செகண்ட் ஜாயிண்ட்டுன்னு வரும்போது நீங்கள் இங்கே லாக் பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ மொத்தமாக ப்ரெஸ் பண்ணணும். உங்கள் தம்பை இங்கே லாக் பண்ணிவிடுங்க, இந்த ஜாயிண்ட்டில் லாக் பண்ணிவிட்டு மூவ் பண்ணுங்கள். இது இதுதான் வந்து செல்ஃபாக மொபிலைஸ் பண்ணுறது. ப்ரெஸ்ஸிங் டூல் இருக்குது, இதை வச்சு கூட நீங்கள் உங்கள் ஜாயிண்ட்டை வந்து ப்ரெஸ் பண்ணி ஃப்ரீ பண்ணலாம்.